அதாவது வந்து அதிமுக கூட்டணியில வந்து விஜய் வந்துட்டாரு அப்படின்னா பாஜக வந்து தமிழரசு கலத்தி விட்டுவார் அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலத்தி விட்டுவார் அப்படின்னு டிடிவி தினகரன் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க ஒவ்வொருடைய சொந்த நம்ம பதில் சொல்ல முடியாது அவர்களுக்கு மேல அவருக்கு மேல என்ன வெறுப்போ என்கிறது தெரியும் ஏன் மேலேயும் கொஞ்சம் வெறுப்பாக தான் பேசினாங்க இப்ப ஒண்ணுமே பேசுறேன் அவருடைய சொந்த பிரச்சனைகளுக்காக கட்சிகளை பற்றி பேசுவது என்பது அது சரியான கருத்தாக இருக்காது என்பது என்னுடைய கருத்து

கமிஷனெலாம் போட்டாங்க என்ன நடவடிக்கை எடுத்தாங்கங்கிறது இது வரைக்கும் எங்களுக்கு யாருக்கும் தெரியாது நம்ம ஒரு கமிஷனர் போட்டிருக்கனால நம்ம யாரும் அதே குறைத்து வைக்கலை அஸ்ராகர் இருக்காவுடைய விசாரணை இந்த மாதிரி போய்ட்டுன்னு நினைக்கிறீங்க நீங்கள் அஸ்ராக் இருக்காவோடைய விசாரணை கவுர் சமூகமாக அஸ்ராக் இருக்க முசாரில் ஒர்க்கு எடுத்துருக்காரு அவர் என்ன நடவடிக்கையில் மேற்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத போது தான் சொல்லுவாங்க திருமாவுன் வந்த காரில் மூதனதாக சொல்லி ஒரு வழக்கறையும் அடிச்சிருக்காங்க அடிச்சது திருமாவளனுடைய ஆட்கள் இதுக்கு ஆர்எஸ்எஸ்க்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்த இருக்கு நீ எந்த கட்சியேன்னு சொல்றாரு தமிழ் சோட தமிழ் சோட இங்க கேட்கலமா அடிச்சு அது சொன்னா நான் கேக்குற அடிச்சது அவங்க இல்ல நாம சொல்லி திருமாவளன அடிச்சார்னு சொல்ல நினைக்கிறீங்களா என்னங்க திருமாவளவனுக்கு <laughs> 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 <laughs>

திருவாரூர் வந்து காவிரி அதிமுக கூட்டணி வந்த மாதிரி வதந்தி பரப்புறாரு அப்படின்னு ஒரு கல்விக்கிறேன் தமிழ்நாட்டில் ஒரு வதந்தி பரவி இருக்கு தெரியுமா எங்கள் கூட்டணி எங்கள் கட்சியுடைய கூட்டணி தான் ஸ்ட்ராங்கா இருக்கு எங்கள் கூட்டணி தான் ஸ்ட்ராங்கா இருக்கு நாங்க தான் ஜெயிப்போம் அப்படிங்கிற ஒரு வதந்தி பரவிட்டே இருக்கு ஆனா நிச்சயமா ஆட்சி மாற்றம் இந்தி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி